Welcome to shenbas creativity. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ரெசிபி வாழைப்பூ கூட்டு. வாழைப்பூவில் என்ன ரெசிபி பண்ணுறதா இருந்தாலும் நம்ம ஃப்ரெஷ்ஷாக வாழைப்பூ வாங்கி க்ளீன் பண்ணி செய்யணும். வாழைப்பூவில் மேலே இருக்கிற பெட்டலை ரிமூவ் பண்ணிடுங்க. இப்போ பூவை தனியாக எடுத்துக்கலாம். வாழைப்பூவில் மருத்துவ குணம் நிறையா இருக்குது. அதனால் நம்ம வாழைப்பூவை வாரம் ஒரு நாள் நம்ம டயட்டில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பூவில் கீழே ஒரு பெட்டல் இருக்கும், அதை எடுத்துருங்க. நடுவில் நரம்பு போன்ற பகுதியையும் ரிமூவ் பண்ணிடுங்க. இப்போ இந்த மாதிரி எல்லா பூலையும் இதை ரிமூவ் பண்ணி தனியாக எடுத்துருங்க. க்ளீன் பண்ண வாழைப்பூவை மோர் கலந்த தண்ணியில் போட்டு வச்சிட்டிங்கன்னா பூவோட நிறம் மாறாமல் இருக்கும். இப்போ ஒரு பேனில் தண்ணியை கொஞ்சம் கொதிக்க வச்சுக்கலாம். கொதித்த தண்ணியில் க்ளீன் பண்ண வாழைப்பூவை போட்டு 5 நிமிஷம் மூடி போட்டு குக் பண்ணி எடுத்துக்கலாம். க்ளீன் பண்ண வாழைப்பூவில் பிரியாணி பண்ணலாம், கோலா உருண்டை பண்ணலாம், வாழைப்பூ வடை செய்யலாம். வாழைப்பூ நல்லா வெந்துருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பூவை மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். ஒரு மிக்சியில் 1 டீஸ்பூன் கசகசா, பட்டைத்தூள் 1 டீஸ்பூன், சின்ன வெங்காயம் 6, ஒரு துண்டு இஞ்சி, 4 தேங்காய் சில், அரை டீஸ்பூன் சோம்பு, 3 பல் பூண்டு, சிறிதளவு மல்லித்தழை, கொஞ்சமாக முந்திரி பருப்பு. இதில் தண்ணி கொஞ்சம் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ காய்க்கு தேவையான மசாலாவை அரைச்சிட்டோம். ஒரு பேனில் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சு விட்டுக்கோங்க. 7-8 சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி இதோட ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். ஒரு தக்காளியை பொடியாக கட் பண்ணி இதோட ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கணும். சீரகத்தூள் 1 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதோட குக் பண்ண வாழைப்பூவை ஆட் பண்ணிக்கோங்க. அரைச்ச மசாலாவையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் தண்ணி கொஞ்சம் ஊற்றி அலசி ஊற்றிக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உப்பு உரப்பு ஒருக்க செக் பண்ணிடுங்க. நான் உப்பு பத்தாதனால ஆட் பண்ணியிருக்கேன். 5 நிமிஷம் மூடி போட்டு குக் பண்ணிக்கலாம்.
இப்போ மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் நல்லாவே ரிமூவ் ஆகிருக்கும். தண்ணியும் நல்லா வத்திருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. கடைசியாக மல்லித்தழை கொஞ்சம் தூவிக்கோங்க. மருத்துவ குணம் நிறைந்த வாழைப்பூ கூட்டு அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.